சமயம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு ஒரு வருஷத்துக்கு மேல ஆச்சு. இப்போ இந்த நிலையில பாஜகவோட செல்வாக்கு குறைஞ்சிருக்கா அதிகமாயிருக்கா அப்படிங்கிறத அப்பப்ப வெளிவர Survey results மூலியமா தெரிஞ்சுக்க முடியும். அந்த வகையில தான் India Today மற்றும் C Voters நடத்தின Mood of the nation survey result வெளியாயிருக்கு. இந்த Mood of the nation survey results ஆறு மாசத்துக்கு ஒரு வாட்டி வெளியாகும். அந்த வகையில இந்த வாரம் வெளியான கருத்து கணிப்புகள் முடிவுகளை பாஜகவோட மற்றும் காங்கிரஸோட செல்வாக்குகள் அதிகமாயிருக்கா கம்மியாக இருக்கா அப்படிங்கிறத முழுமையா ஆராய்ஞ்சிருக்காங்க. அதன்படி கடந்த ஜூலை மாதம் ஒன்னாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வரலும் இந்தியா முழுவதும் இருக்க ரெண்டு லட்சத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஆறு பேர்கிட்ட மொத்தமா ஒரு கருத்து கணிப்பு நடத்தியிருக்காங்க. அந்த கருத்து கணிப்புகளோட முடிவுல தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மொத்தம் முன்னூத்தி இருபத்தி நாலு இடங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏற்கனவே நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வெறும் இருநூத்தி தொண்ணூத்தி மூணு இடங்கள் தான் கிடைச்சது. அதன்படி பார்த்தோம்னா அப்போ இருந்த தேசிய ஜனநாயக கூட்டணியை விட இப்போ அவங்களோட செல்வாக்கு அதிகரிச்சிருக்கு அப்படின்னு தான் கூறப்படுது. மேலும் இந்தியா கூட்டணிக்கு இப்ப தேர்தல் நடத்தினா இருநூத்தி எட்டு மக்களவை சீட்டுகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க ஏற்கனவே இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளை வென்றிருந்தாங்க. அதன்படி பார்த்தோம்னா இந்தியா கூட்டணிக்கு அவங்களோட செல்வாக்கு குறைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. அதுவே கட்சி ரீதியா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பாஜகவுக்கு இருநூத்தி அறுபது தொகுதிகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏற்கனவே நடந்த லோக்சபா தேர்தலில் பாஜகவுக்கு இருநூத்தி நாற்பது தொகுதிகள் கிடைச்சது. பாஜகவுக்கு ஒரு செல்வாக்கு அதிகமாக இருக்கு. ஆனா அதே ஆறு மாசத்துக்கு முன்னாடி வெளிவந்த இதே சர்வேல பாஜகவுக்கு இருநூத்தி எண்பத்தி ஓரு தொகுதிகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆறு மாசத்துல மட்டும் பாஜகவோட செல்வாக்கு குறைஞ்சிருக்கு அப்படின்னு India Today கருத்து கணிப்பு சொல்லுது. அதே காங்கிரஸை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலில் தொண்ணூத்தி ஒன்பது சீட்டுகள் ஜெயிச்சிருந்தாங்க. இப்போ தொண்ணூத்தி ஏழு சீட்டுகள், அதாவது ஒரு ரெண்டு தொகுதிகள் மட்டும் கம்மியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏற்கனவே ஆறு மாசத்துக்கு முன்னாடி வெளிவந்த கருத்து கணிப்புகள்ல காங்கிரஸுக்கு எழுபத்தி எட்டு தொகுதிகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டது. அப்படி பார்த்தோம்னா காங்கிரஸோட செல்வாக்கு சற்று அதிகரிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஆனா கூட காங்கிரஸ் இன்னும் மேலும் உழைக்கணும், இப்படியே போச்சுன்னா அடுத்த ஆட்சி கூட பிடிக்க முடியாது அப்படிங்கிறதையும் இந்த கருத்து கணிப்புகள் உணர்த்துது. இந்த மாற்றத்திற்கு மூன்று சட்டப்பேரவை தேர்தல்களை காரணமா சொல்றாங்க. அதாவது ஹரியானா, மகாராஷ்டிரா மற்றும் டெல்லி தேர்தல்கள். அதாவது நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு ஒரு பின்னடைவு கொடுத்திருந்தாலும் அடுத்து நடைபெற்ற இந்த மூன்று தேர்தல்கள்ல அபரிவிதமா வெற்றி பெற்றதால, அதுவும் யாருமே எதிர்பார்க்காத ஹரியானா மாநிலத்தோட வெற்றி பெற்றதுனால இவங்களோட செல்வாக்கு அதிகரிச்சு இப்ப தேர்தல் நடந்தா கூட பாஜக கூட்டணி தான் வெல்லும் அப்படின்னு உறுதியா சொல்ற அளவு தான் இருக்கு. இப்ப அப்படியே தமிழ்நாட்டுக்கு வந்தோம்னா தமிழ்நாட்டுல இருக்க முப்பத்தி ஒன்பது தொகுதிகள்லையும் திமுக கூட்டணி ஸ்வீப் அடிச்சாங்க. அதாவது முப்பத்தி ஒன்பது தொகுதிகள்லையும் திமுக கூட்டணி தான் ஜெயிச்சாங்க. பாஜகவும் அதிமுகவும் தேர்தல் சமயத்துல தங்களோட கூட்டணிகளை முறிச்சுக்கிட்டதுனால இருவருமே தனித்தனியா நின்னாங்க. அதிமுக கிட்டத்தட்ட இருபது சதவீத வாக்குகளை பெற்றாங்க. அதே போல பாஜகவோட கூட்டணி கிட்டத்தட்ட பதினெட்டு சதவீத வாக்குகளை பெற்றதா சொல்றாங்க. இப்போ பாஜக அதிமுக கூட்டணி அமைஞ்ச பிறகும் கூட நாடாளுமன்ற தேர்தல் இன்றைக்கு நடைபெற்றா அந்த கூட்டணிக்கு வெறும் மூன்று தொகுதிகள் தான் கிடைக்கும் அப்படின்னு இந்தியா டுடேவோட சர்வே சொல்லுது. அதே போல திமுகவோட கூட்டணிக்கு முப்பத்தி ஒன்பது சீட்ல இருந்து இப்ப நாடாளுமன்ற தேர்தல் நடந்துச்சுன்னா முப்பத்தி ஆறு சீட்டு மட்டும் தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
இந்த இடைப்பட்ட ஓட்டுகள்லாம் எங்க போகுது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, Vijay வந்து இந்த தொகுதிகளில் இருக்கிற அத்தனை திமுகவோட எதிர்ப்பு வாக்குகளையும் பிரிப்பாரு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது பாஜக அதிமுகவோட கூட்டணி அமைஞ்சா கூட திமுகவோட எதிர்ப்பு வாக்குகளை Vijay வந்து தான் பிரிப்பாரு, அவருக்கு தான் அந்த வாக்குகள்லாம் போகும். அதாவது Vijay வர்றது திமுகவுக்கு தான் இன்னும் பெனிஃபிட்டை தருமே தவிர விஜய்க்கோ இல்ல அதிமுக பாஜக கூட்டணிக்கோ எந்தவித லாபமும் கிடையாது அப்படின்னு இந்த தேர்தல் முடிவுகள் சொல்லுது. இப்ப சட்டப்பேரவை தேர்தல் நடக்கிற பீகார் மாநிலமும் ரொம்ப கவனம் பெறுது. இந்த நிலையில அதே பீகார் மாநிலத்துல தேசிய ஜனநாயக கூட்டணி இன்று தேர்தல் நடந்துச்சுன்னா ஐம்பது சதவீத வாக்குகள் பெறுவாங்க அப்படின்னு கணிக்கப்படுது. ஆனா கடந்த நாடாளுமன்ற தேர்தல் அப்ப நாற்பத்தி ஏழு சதவீதம் தான் பெற்றிருந்தாங்க. இப்ப பீகார் மாநிலத்துல நடைபெறக்கூடிய இந்த தேர்தல் பாஜகவுக்கு சற்று சாதகமா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதுவே இந்தியா கூட்டணிக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்று தேர்தல் நடந்துச்சுன்னா நாற்பத்தி நாலு சதவீத வாக்குகள் அங்க பெறுவாங்க அப்படின்னு கூறப்படுது. ஏற்கனவே நடந்த தேர்தல்கள்ல முப்பத்தி ஒன்பது சதவீத வாக்குகள் தான் பெற்றிருந்தாங்க. அது இந்தியா கூட்டணிக்கு சற்று லாபமா இருந்தா கூட அவங்களோட செல்வாக்கு இன்னும் போதாது, பாஜக கூட்டணியை வீழ்த்துவதற்கான சக்தி இன்னும் அவங்களுக்கு வரல அப்படின்னு தான் கூறப்படுது. தொகுதிகள் அளவுல பார்த்தோம் அப்படின்னா பீகார்ல மொத்தம் இருக்கிற நாற்பது தொகுதிகள்ல கிட்டத்தட்ட முப்பதுல இருந்து முப்பத்தி இரண்டு தொகுதிகள் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதுவே இந்தியா கூட்டணிக்கு வெறும் எட்டு தொகுதிகள் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏற்கனவே இந்தியா கூட்டணி ஒன்பது தொகுதிகளை வெற்றி பெற்றிருந்தாங்க. ஆனா இன்று தேர்தல் நடந்ததுன்னா அவங்களுக்கு ஒரு சீட்டு கம்மியாகி வெறும் எட்டு தொகுதிகள் தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சர்வே முடிவுகள் எல்லாமே மக்களவை தேர்தலை டிபெண்ட் பண்ணி தான் எடுத்திருக்காங்க. அதாவது மக்களவை தேர்தல்களுக்கும் சட்டமன்ற தேர்தல்களுக்கும் மக்கள் பார்த்து பார்த்து இவர்களுக்கு தான் வாக்கு செலுத்தணும் அப்படின்னு செலுத்துறாங்க. சில மாநிலங்கள்ல மக்களவை தேர்தல்களுக்கு வேறு மாதிரியும் சட்டமன்ற தேர்தலுக்கு அதுக்கு நேர் எதிராக இருக்கிற கூட்டணிக்கு வாக்கு செலுத்துறதுலையும் நம்ம பார்க்க முடியும். இது வந்து மக்களவை தேர்தலுக்கு உண்டான வாக்குகள் தான், சட்டமன்றத்துக்கு வேறு மாதிரியான வாக்குகள் இருக்கும் அப்படின்னு இந்தியா டுடே சார்பாக சொல்லப்படுது. இப்போ Vijay புதுசா அரசியலுக்கு வந்திருக்கிறது திமுகவோட கூட்டணிக்கு தான் சாதகமா இருக்கும் அப்படின்னு இந்தியா டுடே மற்றும் C Voters சொல்றாங்க. அவர்களோட இந்த கருத்துக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.